ஹாய், வாழ்க வளமுடன். நான்வெஜ் சமைக்கலாங்களா? இன்றைக்கி தலை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். லாஸ்ட் வீடியோவிலே கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன், தலை எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கு இப்போ மசாலா அரைக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருளை வந்து வதக்கிக்கலாம். க வெங் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு அரை கிலோ அளவுக்கு, அரை கிலோ விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், தென் காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது நல்லா ப்ரௌனிஷாக, வெங்காயம் ப்ரௌனிஷாக ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம பொடி போட போகிறோம். மெயின் இதுதான் மல்லித்தூள். மல்லிப்பொடி போடலாம். மல்லிப்பொடி போட்டோம்னா தான் உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு எட்டு ஸ்பூன் போடுவேன். இந்த ஸ்பூனில் கரெக்டாக எட்டு ஸ்பூன் போட்டுப்பேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா திக்னஸ்க்காக நல்லாயிருக்கும். திக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால தான். தென் இப்போது போட்டாச்சு. கொஞ்சமாக மட்டன் மசாலாவும் போட்டுக்கலாம். மொத்தமாக எட்டு ஸ்பூனு கணக்கு பண்ணி போட்டிருக்கேன் நான். இப்போது மட்டன் மசாலா போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
தோனி, உங்க ஃபேன்ஸ் உங்களுக்கு எவ்வளவு I love my fans. பழைய ஃபேன்ஸ் ரொம்ப ஃபேன்ஸ்னாலே
ஏன்னா அது நல்லா வெங்காயத்து கூட சேரும்போது தான் ஃப்ளேவர் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும்.
நான் சொல்றதை கேட்பாங்க.
நம்ம கோயம்புத்தூர் சைடில், உடுமலை சைடில் இப்படி தான் செய்வாங்க. ஆனால் அம்மா வீட்டு சைடில் இப்படி செய்ய மாட்டாங்க, சாதாரணமாக செய்வாங்க.
ஓ, இந்த
இப்போ மட்டன் மசாலா மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். வாய் உளருது,
இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க?
எனக்கு அளவு தெரியும், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் ஸ்பூன் கணக்கில் சேர்த்துக்கோங்க. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு ஸ்பூன் இருக்கும்.
டவுன்லோட்
அது நல்லா குழம்பு வந்து கலரும் கொடுக்கும், ப்ளஸ் உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும்.
கனவுகள் வானத்தை தொட்டதும் வானம் விண்வெளியை எட்டியும் பார்க்கிறேன்.
மசாலா நல்லா சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம்.
ஆம், கடந்த அறுபது ஆண்டுகளில் என் நாடு உருவாகும் பருவத்தை பார்க்கிறேன்.
இப்போ இறக்கி வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம்.
அறுபது ஆண்டுகளாக முதல்
ஏன்னா கறி நல்லா வதக்கி விடணும். நம்ம ஒரு ஒரு டென் மினிட்ஸாவது கறி நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
ஜடேஜா உள்ள வந்திருக்காரு.
அதுக்காக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நிறைய மெமரிஸ் இருக்கும் இந்த கிரவுண்ட்ல.
குக்கர் வச்சு விசில் விட்டோம்னா தான் சீக்கிரமாக மட்டன், சிக்கன் சிக்கன் வந்து அந்தளவுக்கு தேவையில்லை.
பேரு டைப் மெமரிஸ். ரெண்டு பால் பத்து ரன் அடிச்சாரு ஒரு சின்ன மெமரி.
ஆனால் பட் மட்டன் வந்து எப்பயுமே நம்ம வந்து எது மட்டன் குழம்பு, தலை,
அன்பிரடிக்டபிலிட்டி எதிர்பார்த்திருக்காங்க சிஎஸ்கே இந்த டயத்துல. ஜடேஜா அதிரடியா ஆடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம்.
குடல் இது எல்லாமே நான் குக்கரில் தான் வைப்பேன். ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும், நல்லாவும் இருக்கும்.
ஒண்ணு ஒண்ணு தட்டி தட்டி போய் பதினெட்டாவது ஓவர் வந்து தான் எப்படி போய் அதுக்கப்புறமா ரெண்டு ஓவர் அடிப்பேன் அப்படிங்கிறது தேவை.
அதனால தான் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்த டயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்.
எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சு காஞ்ச பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். அம்மா வீட்டு சைடெலாம் எப்படி வைப்பாங்கன்னா இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெறும் கருவேப்பிலை, மிளகா, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டு நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிற மாதிரி சாதாரணமாக வைப்பாங்க. ஆனால் இங்கே இது எல்லா எல்லா குழம்புமே இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறாங்க. அதனால தான் எனக்கு இங்கே வந்து பழகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். இந்த ஒன் இயர் கிட்டத்தட்ட நான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே என் ஹஸ்பண்ட் தான். அவர் தான் நல்லா சமைப்பார். அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி தந்தார். நான்வெஜ் சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் சொல்லி தந்தார். இப்போது நம்ம கருவேப்பிலை, மட்டன், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. கருவேப்பிலை, மட்டன், அதாவது தலை. நான் தலை தான் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு கிலோ பக்கம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை மட்டன் கூட வதங்கும்போது நல்லாயிருக்கும். அது கூட சேர்த்து ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம், நம்ம காரத்துக்காக. அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சிருக்கோம் ஆல்ரெடி, இருந்தாலும் நல்லாயிருக்கும். எல்லா மட்டனுமே அதில் போட்டுக்கலாம். உப்பு, ஏன்னா கறியில் வந்து நம்ம நல்லா உப்பு போட்டோம்னா தான் கறி நல்லா வேகும். இல்லாட்டி கறி மட்டும் வெந்து போயிடுச்சுன்னா உப்பு சேரலன்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால் கறி கூட போட்டு வேக வச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கிளறோமோ அந்த அளவுக்கு கறி, உப்பு எல்லாமே நல்லா மஜ்ஜாகும். இப்போது கூட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் இங்கே கூட்டுன்னு தான் சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்ததை கூட்டை அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்த பிறகு இப்போ நம்ம மட்டனில் ஊற்றிக்கலாம்.
நம்பர் செவன்ல ஆட வைக்கிறதுக்கு highest score of twenty two இந்த சீசன், பாக்கி எல்லாம் சிங்கிள் டிஜிட் ஸ்கோர்ஸ். அவர் ஒரு
மட்டன் நல்லா ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். அது வந்து ஒரு two to five minutes, ten minutes கூட பரவாயில்ல. நல்லா கிளறி விட்டோம்னா மட்டனும் அந்த கூட்டும் நல்லா ஒன்றா மஜ்ஜாகணும். அந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம்.
ஆக்சுவலி இந்த வருஷம் பல விஷயங்கள் சிஎஸ்கே நடந்திருக்கு. என்ன ஏன் நடக்குதுன்னே தெரியல. நீங்க நம்பர் ஃபோர் அப்படின்னு சொல்றீங்க, பட் நான்
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நல்லா கிளறி விட்டோம்னா எல்லா பக்கமும் அந்த கூட்டுப்பட்டு கறி வந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சாப்பிடும்போது வாயோட அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்காக தான்
நிறைய விஷயங்கள்
நம்ம கூட்டை அரைச்சது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணியோடு சேர்த்து நம்ம இப்போது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு
இறக்குறாங்க. ஒரு போலரா
நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டு
சான்ஸே எடுக்க மாட்டாரு பாருங்க.
ஒண்ணு ஒண்ணு ஆட பார்ப்பாரு. இந்த இடத்துல தான் சிஎஸ்கே வந்து ஒரு மாதிரி சொதப்பிருக்காங்கன்னு தோணுது.
அதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடலாம்.
ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஓவர் முடியல நூத்தி பதினஞ்சு நூத்தி இருபது ரன், பதினஞ்சாவது ஓவர் நூத்தி ஐம்பத்தி மூணு தான் இருக்காங்க.
கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா இப்போ கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் விசில் போட்டு இறக்கணும்னா அவ்வளோதான்.
பேட்ஸ்மேன் கவுண்ட் நம்ம பாக்குறோம்.
எங்கள் ஊர் ஸ்டைலில்
இதுக்கு ஜடேஜா வரதுக்கு இந்த மாதிரி.
எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து இது.